தமிழ் சினிமாவில் ஒரு மனிதன் ஐம்பது வருடங்கள் கேமராவை விட்டே போகாம இருந்தா அவர் யார் தெரியுமா? கொமெண்ட்ல சொல்லுங்க. குடும்பங்களின் மனசுல இடம் பிடிச்ச நகைச்சுவையையும் கருத்தையும் ஒன்றா கலந்த கதை சொல்லல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தமிழ் சினிமாவில் நுழைந்த ஒரு இளைஞன் இன்று ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் இன்னும் ஆக்டிவ் ஏ இருக்கார்னா அது சாதாரண விஷயம் இல்லை. நடிகர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு தனிமொழி பேசின ஒரே இயக்குனர். காமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. சினிமா லவர்ஸ் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. அவருடைய படங்கள்ல நகைச்சுவை இருக்கும், ஆனா அது சும்மா சிரிப்புக்காக இல்ல. குடும்ப உறவுகள், பெண்களின் உணர்வுகள், சமூக சிந்தனை, சிரிச்சுக்கிட்டே யோசிக்க வைக்கிற கலை. அது பாக்கியராஜ் ஸ்டைல். இப்போதான் வந்திருக்குது ஒரு மாஸ் நியூஸ். ஐம்பது வருடங்களை கடந்த பாக்கியராஜ் மீண்டும் ஒரு புதிய திரைப்படத்தை இயக்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. ஓய்வு, அது இவருக்கு தெரியாத வார்த்தை. இந்த படம் ஃபேமிலி சப்ஜெக்ட் ஆ, காமெடி கூட்டல் மெசேஜ் ஆ, நியூ ஜெனரேஷன் கனெக்ட் ஆகுமா? ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இது வழக்கமான படம் இல்லை. இன்றைய காலத்து பிரச்சனைகளை பாக்கியராஜ் ஸ்டைலில் சொல்லப்போறார்னு சினிமா வட்டாரத்துல பேசிக்கிறாங்க.